லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். ஒருவர் தாம் செய்யும் காரியங்களில் எல்லாம் வெற்றியடைந்தால் மிகவும் சந்தோஷமடைவார்கள். அதே நேரம் ஏதோ தடைப்பட்டாலோ நடக்காமல் போனாலோ நமக்கு நேரம் சரியில்லை என்று நினைத்து பரிகாரம் செய்வார்கள். மனித வாழ்வில் கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பொதுவான பரிகாரங்கள் பல உள்ளன. அவற்றில் சிலவற்றை பற்றி பார்க்கலாம். தடைப்பட்ட திருமணம் நடைபெற சக்தி வாய்ந்த பரிகார முறைகளை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு தமிழ் மாதம் துவங்கும் போதும் உத்திர நட்சத்திரம் வரும் வளர்பிறை நாளில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வமாலை சாத்தி அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். அடுத்ததாக ஏற்றமான வாழ்வு அமைய என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். விநாயகருக்கும் சனி பகவானுக்கும் மிகவும் பிடித்தமான மரம் வன்னி மரம். வன்னி மரத்தின் கீழ் உள்ள விநாயகரை வழிபட்டால் ராகு, கேது, சனி தசாபுத்தி பாதிப்புகள் நீங்கி ஆயுள் விருத்தி, நினைத்த காரியம் நிறைவேறல், பொன்பொருள் சேர்க்கை போன்ற நன்மைகள் நடைபெறும். கடும் குடும்ப பிரச்சனைகள் தீர பரிகாரம் பற்றி பார்க்கலாம். வீட்டின் அருகில் உள்ள பெருமாள் கோவிலில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு சனிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட பாதிப்பு நீங்கும். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தினசரி காலை நூத்தி எட்டு முறை சொல்லி வரவும். அமாவாசை தோறும் பசுவிற்கு பச்சரிசி தவிடு மற்றும் அகத்திக்கீரை கொடுத்து வந்தால் சகல தோஷம் நீங்கி வளமான வாழ்க்கையை பெறலாம். அடுத்ததாக கல்வியில் மேன்மை பெற என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். பிள்ளைகளின் படிப்பு நன்கு வர உதவி செய்பவர் விநாயகப் பெருமான். இருபத்தி ஏழு செம்பருத்தி பூக்களை மாலையாக தொடுத்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணிக்குள் விநாயகப் பெருமானுக்கு சூட்ட வேண்டும். இவ்வாறு ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து செய்து வந்தால் பிள்ளைகள் கல்வியில் உள்ள மந்த நிலை மாறி கல்வியில் உயர்வு உண்டாகும். அல்லது இருபத்தி ஏழு ஏலக்காய்களை மாலையாக தொடுத்து விநாயகப் பெருமானுக்கு சூட்டி வழிபட கல்வி அறிவு உயரும். மன நிம்மதி பெற பரிகாரம் பற்றி பார்க்கலாம். மன நிம்மதிக்கு மயிலாடுதுறை அருகில் உள்ள தர்மபுரம் யாழ்முரிநாதர் தேனமுதவல்லி அருள் பாலிக்கும் கோவிலுக்கு சென்று சிறப்பு வழிபாடு நடத்தினால் பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதியை பெறலாம். நன்றி.